Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பேக்கரியிலே நீங்கள் சாப்பிட்ருக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்க போது இந்த laddu. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த டேஸ்ட்டை விடவே மாட்டீங்க. அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த லட்டை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டெசிகேட்டட் பவுடர்லாம் யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் laddu recipe எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். இந்த laddu recipe பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்க போகிறோம். ஸோ ரவை தான் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒன்று ஒன்றா என்னென்ன போடுறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். எல்லாமே ரேஷியோ படி அந்த ஒரு கப்பு ரவைக்கு அதே அளவுக்கு ஒரு கப்பு வந்து நம்ம சர்க்கரை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரே அளவில் எடுத்து பண்ணிங்கன்னா கரெக்டாக நமக்கு பர்ஃபெக்டாக laddu கரெக்டாக வந்துடும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஒரு கப்பு ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க அந்த ரவையை அப்படியே சேர்த்துடலாம். ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம பண்ண போகிறோம். கீலாம் எதுவுமே அப்ளை பண்ண வேணாம். லாஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து அந்த ரவையை மட்டும் லைட்டாக அதை நம்ம வறுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்து செஞ்சினா நமக்கு அந்த laddu சாப்பிடும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நம்ம சேர்க்குறோம். ஸோ நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி வருங்க. அப்போ தான் நமக்கு கருகாமல் நல்லா ஈக்குவலாக ஃப்ரை ஆகும். ரவை இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும். நமக்கு வந்து இந்த laddu recipe பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ரவையை பார்த்திங்கன்னா வந்து ஊற வைக்க போகிறேன். பால் ஊற்றி நான் ஊற வைக்க போகிறேன். 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். வீட்டில் வந்து சின்ன கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லைனா ரவை நீங்கள் எடுத்தீங்க பாருங்கள், அதே அளவுக்கே அதே கப்பு அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து கிளாஸ் ரேஷியோ அப்படி நான் எடுத்திருக்கேன். ஸோ 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் பால் சேர்த்து இந்த மாதிரி ரவையை வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி கிண்டிக்க போகிறேன். பால் வந்து லைட்டாக வெத வெதன்னு இருக்க சூடாக இருக்கிற பால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டக்குன்னு ரவையெல்லாம் நல்லா ஊறி போய் வரும். ஸோ அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 1.5 கிளாஸ் பால் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக ஆகிடும் அந்த ரவை பார்த்திங்கன்னா. கண்டிப்பாக இதை நம்ம நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட் தட்டு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. கண்டிப்பாக ஒரு 15 மினிட்ஸ் அந்த மாதிரி ஊறிச்சுன்னா போதும். நமக்கு ரவை வந்து அந்த பாலில் சேர்ந்து நல்லா உப்பி வரும். நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு பொரிச்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறேன். பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிரைண்ட் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் வந்து laddu செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கப்பு ரவை எடுத்தீங்க பாருங்கள், அதே அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ இந்த சர்க்கரையை நான் வந்து மிக்சியில் வந்து நல்லா ஃபைனாக பொடி பண்ணி நம்ம இதையும் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க சர்க்கரை எல்லாத்தையுமே.
இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு அந்த laddu சாப்பிடும்போது சர்க்கரையோட டேஸ்ட்டு வந்து ஸ்வீட் மட்டும்தான் இருக்கும். டேரெக்டாக சேர்த்திங்கன்னா நமக்கு சர்க்கரை வந்து நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து laddu சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃபைன் பவுடர் ஆக்கிட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து Desicated Powder சேர்க்க போகிறேன். ஸோ Desicated Powder என்னென்னா, நம்ம தேங்காய் இருக்குது பாருங்கள், அது மேலே ஃபுல்லாக அந்த தோலை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு தேங்காய் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரையாக வந்து பேனில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பேர் Desicated Powderனு சொல்லுவாங்க, தேங்காய் துருவல் கூட சொல்லுவாங்க தமிழில் இதுக்கு. ஸோ இதை அந்த பவுடரை ஃபுல்லாக நம்ம வந்து பேனில் சேர்த்துக்கலாம். இல்லை இந்தளவுக்கு நல்லா பொடியாக நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ப்யூராக இருக்கும் இந்த தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா. ஸோ இதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றியாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து பேனில் வந்து ஹீட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை நம்ம அந்த பேனில் சேர்த்துக்கலாம். நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம், டேரெக்டாக தான் நம்ம அந்த பேனில் வந்து ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். கரண்டியை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா தேங்காயில் இருக்கிற ஈரம் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி தேங்காவை எல்லாத்தையும் ட்ரை பண்ணி நம்ம சேர்க்கும்போது நமக்கு laddu வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நல்லா ரோஸ்டடாக ஆக்கிடணும். நமக்கு தேங்காய் வந்து தொட்டு பார்க்கும்போது நமக்கு சுத்தமாக அதில் ஈரமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அதை அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தேங்காயிலேருந்து ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டே இருந்திங்கன்னா போதும். நமக்கு போட்டதுக்கும் தேங்காய் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கும் நல்ல வித்தியாசமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது தேங்காய் பவுட்ரு எல்லாமே. இதை அப்படியே வேறு ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், நம்ம ரவையும் பாலும் அது என்னாச்சுன்னு பார்க்கலாம். நல்லா ஊறி போயிருக்கு, கெட்டியாக இருக்குது. இதை அப்படியே நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். வடை பொரிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஸ்டவ் ஆன் பண்ணி திரும்பவும் பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சமாகவே நான் இன்றைக்கி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து அந்த ரவையை மட்டும் லைட்டாக தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. ஸோ அதனால் நான் லைட்டாகவே சேர்த்துக்கிறேன் ஆயிலு. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து உருண்டை உருண்டையாக உருட்டி உருட்டி லைட் லைட்டாக அந்த மாதிரி ஆயிலில் போட போகிறோம். இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் laddu செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் laddu செஞ்சு பாருங்களேன், நீங்களே மறக்க மாட்டீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டாக குக் ஆனோடனே கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து ரொம்ப கருக விடக்கூடாது, லைட்டாக ரோஸ்ட் ஆச்சுன்னா போதும். திரும்ப நம்ம வந்து இதை அரைக்க தான் போகிறோம். நம்ம வந்து அடுப்பை கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் இதையும் வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்திங்கன்னா போதும், நமக்கு சீக்கிரமே நமக்கு வெந்துடும் இது. இந்த மாதிரி லைட் லைட்டாக கரண்டி வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஓவர் ஆகும்போது நம்ம வேறு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும்.
பொரிச்சு எடுத்தாலுமே நமக்கு இந்த உருண்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும். ஸோ வந்து கலர் சேஞ்ச் ஓவர் ஆகும் நீங்கள் நினைக்க வேணாம். இந்த மாதிரி லைட்டாக வெள்ளையாக இருக்கும் போது நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஆயிலாம் ட்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி தான் பொரிக்கணும், ரொம்ப கலர் ஆகக்கூடாது. நம்ம வந்து திரும்பி வந்து laddu தான் செய்ய போகிறோம் இதை. ஸோ லைட்டாக அந்த மாதிரி ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. ஸோ அதையும் நம்ம இதே மாதிரி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ரொம்ப கஷ்டமே இல்லை. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வித் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் நீங்கள் இதை குயிக்காகவே செஞ்சிடலாம். Desicated Powder உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸி, எல்லாமே டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ என்கிட்ட இல்லாதனால நான் வந்து உங்களுக்கு பண்ணி நான் உங்களுக்கு எடுத்து செஞ்சு காமிக்கிறேன். ஸோ நல்லா வெந்துருச்சு. லைட்டாக ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா போதும், நம்ம அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எல்லாமே நல்லா ஆறணும். அதுக்குள்ளே நம்ம வந்து நட்ஸு என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து உலர்ந்த திராட்சை க்ரீன் கலர் எடுத்திருக்கேன் தேவையான அளவுக்கு. அதேமாதிரி பாதாம் பருப்பு கொஞ்சம் நறுக்கி எடுத்திருக்கேன். அதேமாதிரி பிஸ்ஸாவும் கொஞ்சம் எடுத்திருக்கேன் கட் பண்ணி. அதே மாதிரி முந்திரி பருப்பும் அதே அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒவ்வொரு இடையும் laddu சாப்பிடும்போது நட்ஸ் எல்லாமே வாயில் படும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த நட்ஸு எல்லாத்தையுமே நம்ம வந்து கீழே போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு ஸ்பூன் கிட்ட கீ சேர்த்துக்கலாம். நட்ஸுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். laddu செய்யும் போது நம்ம அப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நெய்யில் நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். ரொம்ப வறுக்காதீங்க, லைட் ரோஸ்டடாக பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதான். லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அந்த திராட்சையெல்லாம் வந்து ரொம்ப பொரியக்கூடாது. லைட்டாக நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் லைட்டாக இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப பொரிஞ்சால் நமக்கு அந்த திராட்சை பார்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தான் ஃப்ரை பண்ணால் அந்த திராட்சை வந்து ரொம்ப பொரியாத அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ஆற வச்சுட்டு இதையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ நம்ம மாவுலாம் பொரிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், ரவை பால் ஊற்றி அந்த பொரிச்சது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து பொடி பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். மிக்சியை எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரவை எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கோங்க. நம்ம கொஞ்சம் கூட அந்த கொர கொரன்னு இல்லாமல் ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த லட்டுக்கு தேவையான அளவு எல்லாமே நம்ம அரைச்சாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ண தான் போகிறோம். நட்ஸ் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். அதுமாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை அரைக்கும் போது நீங்கள் சேர்த்து கூட நீங்கள் அதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பவுட்ரு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம லட்டில் சேர்த்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரவையை அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த ரவையை அரைச்சதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் Desicated Powder அதையும் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இருக்குது, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நட்ஸ்லாம் வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு நெய் பத்தலை இந்த ஸ்டேஜ்லனா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள் என்ன அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குதுன்னு. நான் எடுத்த ரேஷியோ படி நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சாப்பிட்டு பாருங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். மேக்ஸிமம் வந்து lattu பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ lattu வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து அழுத்தம் கொடுத்து பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ லட்டெல்லாம் உருட்டிக்கலாம். lattu வந்து சப்போஸ் உங்களுக்கு உருட்டும் போது கொஞ்சம் சரியாக பிடி வரல அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நெய் கூட சேர்த்து கூட இன்னும் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யே போதுமான அளவுக்கு நம்ம கையை பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அது நெய் தெரியுதுன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்து வச்சுன்னா போதும், கண்டிப்பாக 10 நாளைக்கு இந்த lattu கெட்டே போகாது. தேங்காவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக போடாமல் நம்ம வறுத்து போட்டிருக்கிறதுனால இந்த lattu வந்து கண்டிப்பாக கெட்டே போகாது. ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து lattu எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அந்த மாதிரி ஃபுல்லாக உருட்டிக்கணும். ரொம்ப உருட்டாதீங்க, கையில் அழுத்தம் கொடுத்து லைட்டாக வந்து இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே லைட் லைட்டாக திருப்பி திருப்பி விடுங்க. நமக்கு ஃபுல்லாக நல்லா ரவுண்டாக ரோல் ஆகி வந்துடும் பால் மாதிரி. அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா உருண்டையும் இதேமாதிரி உருட்டி உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பாக வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்ப்னஸோடு அந்த lattu பிடிங்க, அப்போ தான் நமக்கு உடையாமலும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த lattu பார்த்திங்கன்னா. கையில் எடுக்கும் போதே நல்லா பூ மாதிரி இருக்கும் இந்த lattu. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாயில் போட்டோடனே கண்டிப்பாக கரையிற மாதிரி இருக்கும் இந்த lattu. ஏன்னா நம்ம தேங்காய் துருவெல்லாம் போட்டுக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த lattu பார்த்திங்கன்னா. நீங்களே இந்த டேஸ்ட்டை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக மறக்கவே மாட்டீங்க, நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு கப்பு ரவையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 15 lattu கிட்ட நம்ம பண்ண முடியும். இங்கே பாருங்கள், நான் அப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் வாயில் போட்டோடனே இந்த lattu கரையிற மாதிரி உங்களுக்கு நான் டேஸ்ட் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டா நீங்களே இந்த டேஸ்ட் விடவே மாட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்தா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு லட்டை எடுத்து உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் என்ன அளவுக்கு இருக்குதுன்னு. செம்ம சாஃப்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உடைக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு வாய்க்கும் நட்ஸு வேறு இருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த lattu. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். lattu பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. யாருக்கெல்லாம் lattu ரொம்ப பிடிக்கும்னு அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.